Friends, welcome to S P S garden. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பு கொடுத்ததுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா, ஒரே செடியிலே கொத்து கொத்தாக பூக்கள் வச்சுருக்கு பார்த்தீங்களா. இதிலே ஒரு ஆறு பூ பூத்துருக்கு. அந்த பூ பூத்ததும் இல்லாமல் கீழே கொஞ்சம் முட்டுக்களும் நிறையவே இருக்குது. இந்த மாதிரி உங்கள் செடியிலையும் கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கிறதுக்கு நான் சொல்கிற டிப்ஸை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கள் பூக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அதை பாருங்கள், குட்டி குட்டியோண்டு ஒரு மொட்டுக்கள் வச்சுருக்கு. முதல்லாம் வந்து மொதல் பூ பூக்கும், ஆனால் இதை விட சின்ன சின்னதாக குட்டி குட்டியோண்டு பட்டன் ரோஸ் மாதிரி குட்டி குட்டியோண்டு தான் பூக்கும். ஆனால் இப்போ நம்ம கொடுக்குற உரத்துனால பூக்கள் வந்து ரொம்ப பெருசாக கொஞ்சம் இந்த அளவுக்கு பெருசாக பூக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம கார்டனில் இந்த அளவுக்கு பூக்கள் பெருசாக பூக்குறது. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் துளிர் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா குட்டி குட்டியோண்டு புது துளிரும் மொட்டுகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு மொட்டுகள் கிட்ட நிறைய வச்சுருக்கு. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோஸ். இந்த ஒயிட் ரோஸில் ஒரே ஒரு ஸ்டெம்பு மட்டும் நல்லா தடிமனாக பெருசாக இருக்குது. அந்த ஸ்டெம்ப்லேருந்து ரெண்டு கிளையாக பிரியுது. அந்த ரெண்டு கிளையில பார்த்தீங்கன்னா ஒரு கிளையிலேயே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மொட்டுக்கள் கிட்ட வச்சிருக்கு. ஒரு கிளையிலேயே ஒரு அஞ்சு மொட்டுக்கள் கிட்ட வச்சிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மொட்டு கொஞ்சம் லைட்டாக பூத்து இருக்குது. இந்த கொடுக்குற டிப்ஸால் மட்டும்தான் முடியும். அது என்ன டிப்ஸ் அப்படின்றத வீடியோக்குள்ளே வாங்க தெளிவாக பார்க்கலாம். அது என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணிட்டு போடுற இந்த வெங்காய வேஸ்ட்டு தோல் இருக்கு இல்லையா, இந்த வெங்காயத்தோலை தான் நம்ம இன்றைக்கி ரோஸ் கார்டனுக்கு ஒரு டிப்ஸாக கொடுக்க போகிறோம். அது வந்து எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயத்தோலை அப்படியே அரிஞ்சு அதை செடி வேரில் அப்படியே போட்டுருவாங்க இல்லையா. எல்லாருமே மேக்ஸிமம் பண்ணுறது ஃபுல்லாக அப்படி தான் பண்ண போகிறோம். ஏன்னா அப்படி கொடுத்தனா அதனோட பெனிஃபிட் நமக்கு கிடைக்காது. அதனால் நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வெங்காயத்தோலை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேகரித்து வச்சு இந்த வெங்காயத்தோலை நம்ம சாதம் வடிக்கிற அந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லையா, அந்த கஞ்சி தண்ணியில் நம்ம ஊற வச்சு ஒரு த்ரீ டேஸ்க்கு நம்ம ஊற வச்சு அந்த தண்ணியை புளிக்கும், அந்த தண்ணி புளிச்சிரும் இல்லையா, அந்த புளிச்ச தண்ணியை தான் நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வெங்காயத்தோலை சேர்த்து வச்சுன்னா அது கொஞ்சம் நிறைய ஆகும். அந்த நிறைய ஆன வெங்காயத்தோலை தான் நம்ம இந்த சாதம் வடித்த தண்ணி கூட வச்சு நம்ம கொடுக்க போகிறோம். இதை ஃபுல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சு நான் ஊற வச்சு இப்போ வந்து நான் இதை ஊற வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, ஒரு மூணு நாளைக்கு முன்னாடியே நான் இந்த தண்ணியை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாதம் வடித்த தண்ணியும் நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற அந்த வெங்காயத்தோல் இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாகவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து நான் இந்த மாதிரி தண்ணியில் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த தண்ணி தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஊற வச்ச தண்ணி. இந்த ஊற வச்ச தண்ணி கூட நான் இன்னைக்கு சாதம் வடித்தேன் இல்லையா, அந்த தண்ணியும் நான் கலந்துக்க போகிறேன். வந்து நம்ம ஏற்கனவே வெங்காயத்தோல் ஊற வச்ச தண்ணி, இந்த தண்ணிக்கும் நம்ம சாதம் வடித்த அந்த கஞ்சி தண்ணிக்கும் நல்ல டிஃப்ரெண்ட் தெரியும் இல்லையா. இந்த சாதம் வடித்த தண்ணியில மட்டும்தான் இதை ஊற வைக்கணும், சாதா தண்ணியில இதை ஊற வைக்கக்கூடாது. அந்த தண்ணியை சேர்த்துட்டு நான் இன்னைக்கு சாப்பாட்டுக்கு அரிஞ்ச வெங்காயத்தோல் இருக்கு, நான் அதையும் அது கூட நல்லா போட்டு பிசைஞ்சிக்கிறேன்.
அந்த ரெண்டு வெங்காய தோலையுமே நம்ம நல்லா சேர்த்து இதை கலக்கி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம இந்த தண்ணி வந்து த்ரீ டேஸ்க்கு வந்து ஊற வைக்கிறோம் இல்லையா, அதை ஊற வைக்கக்குள்ளே அந்த தண்ணி நல்லா புளிச்சு அந்த வெங்காய ஸ்மெல்லு வரும். அந்த தண்ணி மட்டும் தான் நம்ம கொடுக்க போகிறோம். நான் இன்னைக்கு சாதம் வச்ச தண்ணி வேஸ்ட்டாக தானே போகுது அப்படின்றதுனால தான் நான் அதை கலந்துக்கிட்டேன். அந்த த்ரீ டேஸ்க்குமே நீங்கள் வீட்டில் சாதம் வடிப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட நீங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி நம்ம ஊற வச்சுக்கிட்டே வரலாம். இப்போ நம்ம இதில் நல்லா கலக்கியாச்சு இல்லையா, கலக்கந்து நம்ம வெறும் வெங்காய தோல் தனியாகவும் அந்த தண்ணி தனியாகவும் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். கையால் இப்போ இதில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த வெங்காய தோல் எல்லாத்தையுமே நம்ம எடுத்தாச்சு. இதில் ஒரு சில தோல் இருக்கும் தான், அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம வந்து இந்த ஊற வச்சோம் இல்லையா, ஊற வச்ச அந்த தண்ணியில் அந்த வெங்காயத்தோட ஸ்மெல் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும், புளிப்பு தன்மையும் ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா இதில். அதனால் இது கூட நம்ம கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் எந்த அளவுக்கு செடி இருக்கோ அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வெறும் தண்ணி கலந்து நம்ம அப்படியே கொடுக்க போகிறோம். ஆனால் தண்ணி கலக்கணுன்றதுனால ஃபுல்லாக தண்ணியாகவே கலந்துடக்கூடாது. இது ஒரு மடங்குன்னா தண்ணி இது இது ஒரு நாலு மடங்கு இருக்குன்னா இதில் நாலு மடங்குல ஒரு மடங்கு தான் நம்ம தண்ணி கலக்கணும். அந்த அளவுக்கு இதில் தண்ணி கலந்துக்கலாம். இதுக்கு வெங்காயத்தோல் தண்ணி இந்த அளவுக்கு இருக்குது. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கலாம், அதிகமாக தேவையில்ல. நான் இந்த அளவுக்கு தண்ணி கலந்து நம்ம செடிகளுக்கு கொடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ நம்ம அந்த கலந்து வச்ச தண்ணியை நல்லா க கலக்கிக்கலாம். இப்போ இதை அப்படியே இதில் ஒரு ஒரு டப்பா மட்டும், ஒரு செடிக்கு இந்த அளவுக்கு ஒரு டப்பா மட்டும்தான் கொடுக்க போகிறோம் நம்ம. நம்ம போன டைம் கீரை கொடுத்தோம் இல்லையா, அந்த கீரை கொடுக்கறதுனாலையும் நம்ம இந்த வெங்காயத்தூள் அந்த தண்ணி கொடுக்கறதுனாலையும் கீரை வந்து எந்த பாதிப்பும் கீரைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. நம்ம கொடுக்கக்குள்ள தண்ணியை கொஞ்சம் பார்த்து கொடுக்கணும். ஏன்னா கீரை ஃபுல்லாக முழுகிற அளவுக்கு கொடுக்கக்கூடாது. கீரை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடம் இல்லாமல் கீரை இல்லாத இடத்துல நம்ம கொஞ்சமாக கொடுத்தா அது தானாக வேருக்கு போய் சேர்ந்துரும்.
மாதிரி காலியாக இருக்கிற இந்த ஜாடியில் கூட நீங்கள் சாப்பாட்டு பொருள் ஏதாவது கொத்தமல்லியாக இருக்கட்டும், கீரை வகை அந்த மாதிரி எல்லாமே நம்ம வீட்டுக்கு இந்த மீதி இருக்கிற பிளேஸில் நம்ம வைக்கலாம். இதில் ஃபுல்லாக புது துளிரும் மொட்டும் ஒரே டைம்லேயே வந்திருக்கு. அது சின்ன இந்த லைட்டாக குட்டி ஸ்டெம்பில் வந்திருக்கு. இப்போ இந்த செடியில் தான் பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் அஞ்சு மொட்டுக்கள் கிட்ட இருக்குது. உங்கள் செடியில் இந்த மாதிரி பூவே பூக்காமல் இருந்தாலும், வாங்கிட்டு வந்ததுலேருந்து செடி எனக்கு பூவே பூக்கலை அப்படின்னாலும், நீங்கள் வந்து துளிர் வரலை அப்படின்னாலும் நான் சொல்கிற இந்த டிப்ஸ் பர்சன்டேஜ் இது நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம செடியில் பூத்த பூக்களை மட்டுமே நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு கலர் வெளுத்த மாதிரி இருக்குது. பூச்சி லைட்டாக பிடிக்கிறதுனால அந்த ஒயிட் ஒயிட் ரோஸும் நல்லா பூத்துருச்சு. இதில் இன்னும் பூ கொத்தா ஒரு நாலு பூ இருக்குது. நாலு ஒரு அஞ்சு ஒரே டைம்லேயே ஒரு நாலு அஞ்சு பூக்கள் கிட்ட கொத்தா பூத்துருக்கு. இந்த மாதிரி நம்ம கொடுக்குற டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பூவே பூக்காத செடியாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு நாலு பூக்கள் கிட்டையாவது பூக்க வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை நான் சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன்.